நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது சீதா வந்து அன்பையும் அஞ்சலையும் வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வீட்டில் வந்து ஒரு பெரிய பயங்கரமான ரகலையெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்குன்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சீதா, அஞ்சலி, அன்பு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சீதா வந்து சொல்கிறாங்க, என்ன காரியம் பண்ணிட்ட, என்கிட்ட சொல்லியிருந்தா நானாக பண்ணியிருப்போம்ல அப்படிங்கிற, நானாக கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சீதா சொல்கிறாங்க. இல்லை நீ உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல, அதுவும் இல்லாமல் அன்பு வேறு உங்கள் சொந்தக்காரங்க, அதனால தான் என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இப்படி பண்ணிட்ட, வீட்டில் உன்னை என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சீதா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை நீ நாங்கள் வீட்டுக்கு வரல, நாங்கள் அப்படியே போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலியும் அன்பும் சொல்கிறாங்க. உடனே சீதா வந்து எங்கே போக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தெரியல, வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும்ல, மகா சித்தி வந்து எங்களை சும்மா விட மாட்டாங்க, அதனால் நாங்கள் வீட்டுக்கு வரல, சுட்டாலும் சுற்றுவாங்க, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அதனால் நாங்கள் இப்படியே கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அப்படியே கிளம்புறீங்களா அஞ்சலி, உன்னை கூட்டு வந்தது நான், உன் மகா சித்திக்கிட்ட சொல்லி பெர்மிஷன் வாங்கி கூட்டு வந்தது நான் தான். இப்போ நான் மட்டும் தனியாக போனால் கண்டிப்பாக என் மேலே டவுட் வரும், அவங்க என்னை மட்டும் சும்மா விட்டுருவாங்களா என்ன, நான் சொல்கிறது கேளு, 2 பேர் போகாதீங்க, நீங்கள் 2 பேர் போனீங்கன்னா நானும் வீட்டுக்கு போக மாட்டேன், 3 பேர் சேர்ந்து வீட்டுக்கு போவோம், ஒழுங்காக வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சித்தி நான் வரல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு மகா சித்தியை பார்த்தாலே எனக்கு பயம், உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்பு நீயாவது எடுத்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அன்பு வந்து சொல்கிறாரு, சரி சீதா தான் அவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட கேட்குறாள், வா வீட்டில் போய் என்னென்னு ஏதுதான் பார்ப்போம், என்ன மிஞ்சி போனால் ஒரு 4 அடி அடிப்பாங்களா என்னைய, அடிச்சுட்டு போட்டோம், நான் வந்து வாங்கிக்கிறேன், அதை பற்றிலாம் கவலை கிடையாது, வா போய் என்னென்னு பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் வரலை அப்படிங்கிற மாதிரிலாம் அஞ்சலி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி இப்படியே நீ போனேன்னா அந்த குடும்பத்துக்கும் உனக்கு இருக்கிற உறவு அப்படியே போயிடும், அதனால் வா என்ன ஏதுன்னு மட்டும் வந்து பாரு, ஒரு டைம் வா வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து நீ உன்னோட முடிவு எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சித்தி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து சேது வந்து கால் பண்ணிடுறாரு. நம்ம சீதா கால் பண்ணிவிட்டு, என்னம்மா எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காலை காணும், மகா வேறு இங்கே இன்னும் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு வந்து வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கா, சீக்கிரமாக வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சேது சொல்கிறாங்க. இந்த வந்துட்டேன் மாமா, கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. வெறும் வெறும்னு ஒரு கார் வந்து நம்ம அதாவது மகாவோட வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த காருக்குள்ளே வந்து நம்ம சீதா, அஞ்சலி, அன்பு எல்லாம் இருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த செல்லி வந்து பார்க்காங்க, என்ன ஒரு கார் வந்திருக்கு, சீக்கிரமாக போய் நம்ம வந்து மகா கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்ட சொல்கிறாங்க. எல்லாருமே ஃபேமிலியோடு எல்லாருமே வெளியில் வந்துட்டாங்க. மகா ஃபேமிலி எல்லாருமே வந்தோடனேயும் மகா பார்த்துட்டு காருக்குள்ளே யார் அப்படிங்கிற மாதிரி கத்தி கேட்குறாங்க. ஆனால் யாருமே இறங்கலை காருக்குள்ளே இருந்து. உடனே சேதுங்க கேட்காரு, அதான் கேட்குறோம்ல காருக்குள்ளே யார் அப்படின்னு கேட்டோடனையும் நம்ம சீதா மட்டும் ஃபஸ்ட்டு இறங்கி வராங்க. சீதா இறங்கி வந்தோடனே என்ன சீதா வந்து காருக்குள்ளேருந்து இறங்கி வரா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீதா மெதுவாக இறங்கி வந்து அவங்க பக்கத்தில் வந்து நிற்காங்க. அடுத்து வந்து நம்ம சேது வந்து கேட்காரு, அம்மா எங்கம்மா இவளை காணோம், அஞ்சலி காணோம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கடுத்து மெதுவாக அஞ்சலி இறங்குறாங்க. அஞ்சலியை வந்து கல்யாண கோலத்தில் பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக் ஆயிடுது சேதுக்கு, மகாவுக்கு, அதுக்கடுத்து நம்ம குடும்பத்துக்கே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக்கு. என்ன இவ இப்படி ஆகிட்டாளே, வீட்டிலேருந்து போகும்போது நல்லா தானே போனால், வரும்போது பார்த்தா தாலியோடு வராளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தா பின்னாடி வந்து அன்பு வந்து இறங்குறாரு. அன்பு வந்து இறங்குனோடனே நம்ம இவங்க இருக்காங்களா, மகாவுக்கு வந்து பயங்கரமான கோபம். ஏய் சீதா என்ன பண்ணி வச்சிருக்க, என்கிட்ட என்ன சொல்லி கூப்பிட்டு போனேன், நான் வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிட்டு போனேன், இப்போ பார்த்தா கோயிலுக்கு கூப்பிட்டு போய் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சீதாவுக்கு வந்து என்ன பேசுறதுனே தெரியலை, அப்படியே அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சேது வந்து கேட்குறாரு, சொல்லு சீதா என்னாச்சு, என்ன பிரச்சனை, என்ன அது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம இவங்க இருக்காங்களா அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, அப்பா சீதா நீட்ட கேட்காதீங்க, நான் சொல்கிறேன் நடந்தது என்னன்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம அஞ்சலி. இவர் பேர் வந்து அன்பு, இவர் வந்து நான் காலேஜில் வந்து ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. நம்ம சத்யாவும் பிரியாவும் என்னடி சொல்கிற, நாங்கள் உங்கள் கூடயே தானே சுற்றிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை உங்ககிட்ட சொல்கிறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு வரல, அது நீங்கள் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் வேறு யார்கிட்ட சொல்லிடுவீங்களா எனக்கு பயம், அதனால தான் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் அன்பு வந்து நம்ம சீதாவோட சொந்தக்காரர் தான், ஒரு முறையில் வந்து அந்த சீதா அன்னைக்கு வந்து அன்னை முறை தான் வேணும், அதனால தான் கல்யாணம் பண்ணேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மகாவுக்கு வந்து தாங்கலை. மகா வந்து சொல்கிறாங்க, ஒரு பொண்ணுக்கு வந்து வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தாச்சு, கல்யாண தேதியெல்லாம் குறிச்சாச்சு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கூட்டு போய் நீ வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கேன்னா உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் யார், உன்னோட சொந்தக்காரன், அப்புறம் இதெல்லாம் பிளான் பண்ணி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து மகா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, இந்த கல்யாணத்துக்கும் நம்ம சீதாவுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அப்புறம் எதுக்கு நீ கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வராரு நம்ம இவர் சுபாஷ் வந்து கன்னத்திலே ஒரு அறையை போட்டுறாரு நம்ம இவருக்கு அன்புக்கு. அரைஞ்ச உடனே நம்ம அஞ்சலி வந்து சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க சித்தப்பா, இன்னொரு அடி அவர் மேலே அடிச்சிங்கன்னா அவ்வளோதான், நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே டே இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து சுபாஷை கூப்பிட்டுறாரு. உடனே அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க இவர் வந்து என்னோடய வீட்டுக்காரர், இனிமேல் அவர் யாருமே எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க, கேட்டிங்களா சித்தப்பாங்கிற முறைக்கு நீங்கள் போனீங்க, உங்களை எப்படி திட்டுறா பாருங்க, அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அர்ச்சனா சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து மகா வந்து கேட்குறாங்க, உனக்கு எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம அன்பு வந்து சொல்கிறாரு, அவளுக்கு என்னையும் பிடிச்சிருக்கு, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, இதுக்கு மேலே என்ன தகுதி வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அன்பு கேட்காரு. உடனே துரை வந்து பேசுறாரு, டேய் சும்மாடுறா, அவனை எவ்வளோதான்டா இருக்கிற கோவத்துக்கு அப்படி அப்படி ஒன்று யோக்கியமாக பேசுகிறவன் வந்து டேரெக்டாக வந்து பொண்ணு கேட்டுட்டு இருக்க வேண்டியதான்டா, ஏன்டா இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்டு அடிக்க போகிறாரு. அதை பார்த்த உடனே நம்ம சேது வந்து டேய் துரை இங்கே வா, அதெல்லாம் வேண்டாம் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு துரை வந்து பின்னாடி போயிடுறாரு. அதுக்கடுத்து மகா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு சீதா, எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ எல்லா பிளானும் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்க, இப்போ என்னை சொன்னையே நான் பெரிய இது பிளான் பண்ணி என்னென்னமோ தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு, அப்போ நான் இப்போ நீ பண்ணது எப்படி, நான் என்ன பண்ணேன், இந்த வீட்டில் உள்ள ஒரு உயிர் காப்பாற்றுறதுக்காக நான் அப்படியெல்லாம் நடித்தேன், ஆனால் நீ அப்படியா இந்த வீட்டில் இருக்கிற சொத்தை எல்லாம் அபகரிக்கிறதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்க, உனக்கே தெரியும் கண்டிப்பாக அஞ்சலிக்கு இந்த வீட்டில் உள்ள சொத்துல எவ்வளோ வரும்னு உனக்கே தெரியும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விவரமாக உன்னோட சொந்தக்கார பையனை கூட்டு வந்து விவரமாக வந்து நீ கல்யாணம் பண்ணி வச்சிருக்க அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆளுக்கு ஆளுக்கு வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல சீதா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. சீதா வந்து அழுதுகிட்டே என்ன சொல்கிறதுன்னே தெரியாமல் அழுதுகிட்டே நிற்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.